ஓ ஓ தந்தன தந்த தந்தன தந்தன தந்தனா
ஒரு
ஒரு தேவதை போல் ஒரு பெண் இங்கே வந்தால் உண்டோ
கம்பள நீதான் பெரிய குண்டு
வெறி குண்டு சீமாடு வச்சு பத்துக்குது. ஆ ஏ ஓடி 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 ஓடியா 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 நாங்க
என்னங்க ஏழை அழைத்த காரணம்?
என்ன மனதை அழைத்த காரணம் நீண்ட நாட்கள் பிறகு நீயோ நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாய்.
ஆமாங்க.
ஆகினால் தாயும் சேயும் சுகப்பிரசவம் ஆக மனதில் எண்ணி நாம் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று அம்மனுக்கு பொங்கல் வைப்பதாக விரதம் வைத்திருக்கிறேன்.
என்னங்க நானும் இதுதானே எண்ணி இருந்தேன்.
உங்க அம்மால ஆடு தானா வந்து சிக்குது.
என்ன தானே தானடா?
அல்ல நான் லூசு நான் லூசு.
அவர் லூசு வெள்ளிக்கிழமை புறப்படு.
ஆமா,
போ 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 போ.
தந்தன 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 தந்தனா தந்தன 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 தந்தனா தந்தன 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 தந்தனா. அம்மன் கோழி கிழக்காலே நம்ம வழி மேற்காலே.
நம்ம ஒரு நடுவானே நிற்குதையா, காட்டு மகன் நம்மள பத்தி சொத்துதையா. நம்ம ஒரு நடுவானே நிற்குதையா, காட்டு மகன் நம்மள பத்தி சொத்துதையா.
அம்மன் கோழி கிழக்காலே நம்ம வழி மேற்காலே.
அம்மன் கோயில் கிழக்காலே
தந்தன தந்தன தந்தனா தந்தன தந்தன தந்தனா தந்தன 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 தந்தனா.
பூத்தினா குருவி எல்லாம் நான் அறிஞ்ச பாசையிலே, மூக்குன்னு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே.
குக்கனா குருவி எல்லாம் நான் அறிந்த பாசையிலே மூக்குன்னு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே.
பூத்தினா குருவி எல்லாம் நான் அறிஞ்ச பாசையிலே, மூக்குன்னு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே. மழைய திறந்து விட்டா மழை தனி நிரம்பி வரும், திறந்து விட்டா மழை தனி நிரம்பி வரும். நானும் காத்திருக்கு மஞ்சத்தாடி பார்த்திருக்கு.
அம்மன் கோழி கிழக்காலே நம்ம வழி மேற்காலே.
அங்காள அம்மனுக்கு ஆடுகிற பொங்கல் வச்ச, அங்காள அம்மனுக்கு ஆடுகிற பொங்கல் ஆயிர பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பாளு.
பொங்க வைத்தா
சிங்கார அம்மனுக்கு சித்திரைய வரம் பிடிச்ச, சிங்கார அம்மனுக்கு சித்திரைய வரம் பிடிச்ச, சங்கீத படிப்பதற்கு கொடுப்பார்.
அம்மன் கோயில் கிழக்காலே நம்ம வழி மேற்காலே.
அம்மா தாயே, நான் வணங்க தெய்வமே, எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு குறையில்லாமல் பிறக்க வேண்டும் தாயே. தாயே முத்துமாரி அம்மா, நீயே துணையா இருக்க வேண்டும் அம்மா. மஞ்ச போடவ கட்டி மங்காள மாவையார மாசிங்கார மாடலாழகி அங்காளம்மா வராளா, அடி அங்காளம்மா வராளா, யாரு மங்காளி அவ துள்ளையாடி வராளா,
அங்காளமா வராளா, அங்காளமா வராளா, நகரைக்கான மங்காளி அவ சுடையான வராளா,
யாரு மங்காளி அவ துள்ளையாடி வராளா.
நகரையான மங்காளி அவ சுடையான வராளா,
கோவிந்தா தாயே ஓடி வாடி அம்மா ஓடியா.
ஏய்,
சித்தங்க கட்டி சிங்கரக வாகனத்தில் அங்காளம்மா வராளா, ஓடியா அடி அங்காளம்மா வராளா, யாரு மங்காளி அவ துடலாடி வராளா,
அங்காளமா வராளா, முத்து மாரி வராளா, நகரையான மங்காளி அவ சுடையான வராளா,
யாரு மங்காளி அவ துடலாடி வராளா. கோவிந்தா கோவிந்தா.
மைக் ஒன்னும் பின்னால நவுத்து ரைஸ் வச்சுக்க.
பட்டாட பல பழக்க பாத கொழுந்து கலகலக்க அங்காளம்மா வராளா, அடி அங்காளம்மா வராளா, யாரு மங்காளி அவ துடலாடி வராளா,
அங்காளமா வராளா, அங்காளமா வராளா, நகரையான மங்காளி அவ சுடையான வராளா,
பூவால கணக்கெடுத்து பூங்காவன தெல்லையில அங்காளம்மா வராளா, அடி அங்காளம்மா வராளா, யாரு மங்காளி அவ துடலாடி வராளா.
அங்காளமா வராளா,
அண்ணன் நடி நடுங்க அங்காமெல்லாம் குளி குலுங்க அங்காளம்மா வராளா, அங்காளம்மா வராளா, யாரு மங்காளி அவ துடலாடி வராளா, மலையனூர் எல்லையில மையான கொல்லையில அங்காளம்மா வராளா, அடி அங்காளம்மா.
அங்காளமா வராளா, அங்காளமா வராளா. கோவிந்தா மாரியம்மா மாரியம் திரிசூலியம்மா நீலியம்மா தாயே தலைமேலே மணிமகுடம் தாயின் தந்தே பூங்கரகம் இளையா.
நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பழிக்க வைக்கும், உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும். வச்சு வச்சுட்டு போச்சுப்போம். மீண்டும் தெய்வம் நீதாம்மா, காவல் நீதான் காளியம்மா, மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா தாயே முத்துமாரி. மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காற்றோ கனலோ நீயம்மா, வானத்தை போல் நின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா. மனமுருக நீதானே தங்க திருவடிக தொழுதோமே. வீரேஸ்வரி ராமேஸ்வரி நீதானே வேறாறு காப்பு. கோவிந்தா அம்மா முத்து மாரி இங்கே அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் விட்டிருப்பாள் அன்னை முத்து மாரி, அழகு தெய்வமானவளாம் எங்கள் முத்து மாரி. அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி தாயே நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போட்டு பாதையிலே நடனமாடி வா. கோவிந்தா ஆடி வெள்ளியில தாயின் சன்னதிக்கு உங்க வச்சு பாருங்கம்மா. ஆடி வெள்ளியில தாயின் சன்னதிக்கு உங்க வச்சு பாருங்கம்மா. அம்மா பூங்கரகம் தூக்கி வந்து வேப்பிலையில் ஆடை கட்டி முளைப்பாரி ஏந்துங்கம்மா. வந்து தாயவளை பாருங்கம்மா, இவ வேற்காட்டு மாரியம்மா. ஆடி வெள்ளியில தாயின் சன்னதிக்கு பொங்க வச்சு பாருங்கம்மா, அம்மா பொங்க வச்சு பாருங்கம்மா.
தேவி அவள் வந்து வந்து வெள்ளி பிரம்பெடுப்பாள், இல்லை இல்லை துள்ளி பகை முடிப்பாள். கோடி வரங்களை வாரி இறைத்தவள் தேர் மேலே ஜொலித்திடுவாள். அம்மா மாங்கல்யம் காத்திடுவாள். ஆனை சேனை பணிவாரங்கள் அம்மா, இது எங்கும் மாக்கோளங்கள். ஆனை சேனை பரிவாரங்கள் அம்மா, வீதி எங்கும் மாக்கோளங்கள். கண் கண்ட வேற்காட்டு மாரியம்மா, தேர் மேலே வீதி வலம் வந்தாலம்மா. கண் கண்ட வேற்காட்டு மாரியம்மா, தேர் மேலே வீதி வலம் வந்தாலம்மா. ஆடி வெள்ளியிலே தாயின் சன்னதி அங்க வச்சு பாருங்கம்மா. விதியும் நீயே மதியும் நீயே உண்மைதான், விதியும் நீயே கதியும் நீயே, உன்னை நம்பி வந்தோமே அம்மா தாயே, அம்மா தாயே. ஓடி வரும் நம்மை வாரி அணைத்திட தாயாக நின்றிடுவாள். ஒரு நல்ல வழி சொல்லிடுவாள். பாடி அழைத்திட ஏது குறையனை தாயாகி நின்றிடுவாள். அவள் சேயாக வந்திடுவாள். நாகமைந்தும் அவளின் குடை அம்மா வந்து பாரு தீரும் குறை. நாகமைந்தும் அவளின் குடை அம்மா வந்து பாரு தீரும் குறை. வேற்காட்டில் வாழ்ந்திருக்கும் பரமேஸ்வரி வேறுகதி இல்லையம்மா ஜெகதீஸ்வரி. வேற்காட்டில் வாழ்ந்திருக்கும் ஜெகதீஸ்வரி வேறுகதி இல்லையம்மா ஜெகதீஸ்வரி. ஆடி வெள்ளியிலே தாயின் சன்னதி அங்க வச்சு பாருங்கம்மா. அம்மா பூங்கரகம் தூக்கி வந்து வேப்பிலையில் ஆடை கட்டி முளைப்பாரி ஏந்துங்கம்மா. வந்து தாயவளை பாருங்கம்மா, இவ தாயவளை பாருங்கம்மா. ஆடி வெள்ளியிலே தாயின் சன்னதி உங்க வச்சு பாருங்கம்மா. நமது முத்துமாரியம்மனுக்கு பொங்க வச்சு பாருங்கம்மா.
அம்மா செல்லு தாயே, தாயே, தாங்கள் உரைத்த பிரகாரம் நரபலி கொடுத்து கண்முன்னே காட்சி கொடுத்திருக்க மனமகிழ்ச்சி அடைந்தேன் தாயே, மனமகிழ்ச்சி அடைந்தேன் அம்மா.
சத்திரத்தக நைனார், சத்திரத்தக நைனார், நான் ஒரே தவறு நேரம் கொடுத்தாமலே மகனே, நான் சென்று வருகிறேன்.
தாயே, அம்மா தாயே, தாங்கள் உரைத்த பிரகாரம் நரபலி கொடுத்தேன், கண்முன்னே காட்சி கொடுத்திருக்க மனமகிழ்ச்சி அடைந்தேன்.
மகனே,
இருந்த பொழுதிலும் என் மனதில் ஒரு சந்தேகம் பிறந்திருக்கிறதம்மா, சந்தேகம் தோன்றிருக்கிறது.
சந்தேகம் என்ன சந்தேகம் கேள்.
ஆமா, இந்த மந்திர கோளின் மகிமை என்ன? இதுதான் என் மனதில் ஏற்பட்ட சந்தேகம் தாய்.
மகனே, அந்த மந்திரிக்கோள் கட்டுப்பட்ட செல்லியானவள் போகின்ற வருவேன், போகின்ற போய்விடுவேன்.
தாய், உலகாலும் நாயகி செல்லியம்மனை மந்திரிக்கோள் கட்டுப்பட்டிருக்கிறீர்கள். வா என்றால் வருவீர்கள், போய் என்றால் போவீர்கள். அந்த அளவுக்கு சக்தி படுத்த மந்திரக்கோள். மனமகிழ்ச்சி அடைந்தேன் தாயே, மனமகிழ்ச்சி அடைந்தேன்
எனக்காக மாலை காத்துக் கொண்டிருக்கிறேன், சென்று வருகிறேன்.
அம்மா தாயே.
மகனே,
இந்த மந்திர கோளின் மகிமை என்னவென்று எடுத்து உரைத்தீர்கள். அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். இருந்த பொழுதிலும் என் மனதில் ஒரு ஆசை பிறந்திருக்கிறது தாயே, ஆசை பிறந்திருக்கிறது.
ஆசை என்ன கேள்.
ஆமா, மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து தங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டிருக்கிறீர்களே வாடாத மாலை, அந்த வாடாத மாலை இந்த அன்பு பலனுக்காக, அன்பு பரிசாக தாங்கள் வாரி வழங்க வேண்டும் தாயே.
மகனே, என்ன இந்த மலர் மாலை முடிக்க வேண்டும். நான் ஒரே தவறு நேரம் கொடுத்த அல்லவா, மலர் மாலை தானே பெற்றுக்கொள்.
இல்லாமல் தாயே எங்கும் நிறைந்தாயே.
கோவிந்தா.
உலகாலும் நாயகி, ஊருக்காக்கு முத்தமியே, உலகம் போற்றும் பத்தினியை தாயே, தங்களுடைய கருணை நான் என்னவென்று உரைப்பேன் தாயே, என்னவென்று உரைப்பேன். அடியேன் பக்தன் பாலகன் கேட்டது ஒரு வார்த்தைக்காக இந்த வாடாத மாலையை வாரி வழங்கிவிட்டீர்களே தாயே. தங்கள் கருணையே கருணை அம்மா, தங்கள் கருணையே கருணை தாயே.
மகனே, நீ ஒரே தவறுகான மலர் மாலை கொடுத்து விட்டு நான் சென்று வருகிறேன்.
அம்மா தாயே, நான் கேட்ட முறைக்காக வாடாத மாலையை வாரி வழங்கிவிட்டது மனமகிழ்ச்சி அடைந்தேன்.
மகனே,
இருந்த பொழுதிலும் என் மனதிலே மற்றொரு ஆசை பிறந்திருக்கிறது தாய்.
மற்றராசை என்ன கேள்.
ஆமா, வேம்பு என்று சொல்லக்கூடிய வேப்பிலை அடையப்பட்டது தங்கள் இடுப்பிலே அலங்கரித்துக் கொண்டிருக்கிறல்லவா, அந்த வேமாலை எனக்கு அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும்.
இந்த வேம்பாலை உடைக்க வேண்டும்.
உண்மை
நான் ஒரே தவறு நேரம் கொடுத்தா அல்லவா, வேம்பாலை தானே பெற்றுக்கொள். கோவிந்தா.
தாய் அம்மா செல்லியம்மா, தங்கள் கருணை நினைக்கும் பொழுது என் உள்ளமெல்லாம் பூரிப்படைகிறது, உடலெல்லாம் மெய் சிலுக்கிறது தாயே, மெய் சிலுக்கிறது. அடியேன் பக்தன் பாலகன் கேட்டது ஒரு வார்த்தைக்காக இந்த வேம்பாடை வழங்கிவிட்டீர்களே தாயே. தங்கள் கருணையே கருணையம்மா, தங்கள் கருணையே கருணை தாய்.
மகனே, நீ ஒரே தவறுகான மலர் மாலை கொடுத்து விட்டேன், வேம்பாலை கொடுத்து விட்டேன், நான் சென்று வருகிறேன். ஆனவ முடித்தவளே, அக்காமாவை கொண்டவளே, வரம் கொடுத்த தாய் என்று பாராமல் அடியே சொல்லி
தாயே, என்னை மன்னித்தருள வேண்டும் தாயே, என்னை மன்னித்தருள வேண்டும் அம்மா. அம்மா, நான் யார் அம்மா? உன் பிள்ளை, உன் பக்தன், உன் அடியே, உன் பாலகன் தாயே. ஏதோ செல்லியம்மா என்று அழைப்பதற்கு பதிலாக வாய்த்தவரை செல்லி என்று உரைத்து விட்டு என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் தாயே, கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா. நான் கேட்ட முறைக்காக வாடாத மாலையை வாரி வழங்கினீர்கள். மனமகிழ்ச்சி அடைந்து வேம்பானை கொடுத்தீர்கள். பேரானந்தம் அடைந்து இருந்த மனதிலும் என் மனதில் மற்றொரு ஆசை பிறந்திருக்கிறது.
பட்டராஜை என்னத்துக்கு
ஆமா, சக்தி என்று சொல்லக்கூடிய திரு சுலத்தை கரத்தில் விடத்தி உலக மக்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டிய செல்லித்தாயா, தங்கள் கரத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தி சுலத்தை எனக்கு அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும்.
போதும் நிறுத்து. நீ உரைத்த பிரகாரம் மலர் மாலை கொடுத்து விட்டேன், வேம்பாலை கொடுத்து விட்டேன். என்னுடைய கரம் இருக்கு சத்தியத்தோடு உடைக்க வேண்டுமாம். இந்த சத்தியத்தோடு என்னுடைய கருத்தை எனக்கு தரபடி சத்தியத்தோடு கொடுக்க முடியாது.
நியாயமா? எத்தனை காலம் தான் நீங்களே கையில பிடிச்சி காட்சி கொடுத்து இருப்பீங்க சொல்ல? சிறிது காலம் உன் பக்தன் உன் பாலகனை வச்சுக்கக்கூடிய சக்தி சூலத்தை கொடுக்க முடியாத வார்த்தையை கேட்பதற்காக உனக்கு நரபலி கொடுத்தேன்.
சத்தியத்தோடு கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
மந்திரக்கோள் ஏற்கனவே இருக்கிறது, அதற்கு கட்டுப்பட்டவல்லி முடியன்ற வார்த்தை இந்த சந்திரசேகர் நாயர் அகிலாது.
கோவிந்தா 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 அண்ணா கோவிந்தா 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 அண்ணா.